ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 103. அகங்காரமாகிய இருளை ஒழிப்பதாய் பிரகாசிப்பதாய் உள்ள திருக்கண்ணோக்கு உடையவர். வாக்கியம் 104. நம் மனக் குகையில் வசிக்கும் சீரிய சிங்கப்பிரானின் திவ்ய கடாட்சத்தை உடையவர். வாக்கியம் 105. சஞ்சலமான மனநிலையை போக்கும் மருந்தாயுள்ள திருவடிகளை உடையவர். வாக்கியம் 106. அகலகில்லேன் இறையுமென்னுரை அலர்மேல் மங்கையுரை மார்பனை திருவேங்கடவனை தன்னகத்தே உடையவர். வாக்கியம் 107. மலர்மகள் மடியமரும் மாலோலனை அகோபிலம் தன் மனகுகையுள் உடையவர். வாக்கியம் 108. அலர்மகள் அன்பன் அரங்கத் தரவணையானின் பாத கமலங்களில் தன்னை காக்கும் பரத்தையும் அதன் பலனையும் சமர்ப்பித்து நிற்பரமான நிர்பயமான வாழ்வை வாழ்ந்த மகிமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.